ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்ட்ராடே சேனலில் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வியாழக்கிழமை மார்க் பண்ண லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ட்ராவலாக இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு next Monday market support and resistance level எங்கே அப்படின்றது பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டியோட 5 மினிட் சார்ட்டு. ஓகேங்களா? நிஃப்டி வந்துட்டு வெள்ளிக்கிழமை எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓப்பன் ஆன ஏரியா 22,677 அப்படின்ற இந்த லெவலில் ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் பேட்டர்னில் தான் ஓப்பன் ஆனாங்க, ஸ்மால் கேப் டவுன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சது. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 22,726 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஃபால் நடந்தது ஆரம்பத்திலேயே. பட் ஆரம்பத்துலேருந்தே மார்க்கெட் விழுகும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் இந்த செகண்ட் சப்போர்ட் லெவல் 22,631 அப்படின்ற லெவல் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் எடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், 22,692 அப்படின்ற லெவல் கொடுத்துருந்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரெசிஸ்டன்ஸாக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணும். அதாவது கீழே இருந்து மார்க்கெட் மேலே நோக்கி போகுது அப்படின்னா சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸாக சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் ரெசிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு வெர்டிகல் ஃபால் தான். ஸோ யாரும் எதிர்பார்க்க முடியல. சப்போர்ட் லெவல் 2வும் உடச்சி திரும்பவும் அதிகபட்சம் லோ 22,503 அப்படின்ற வரைக்கும் இங்கே லோ போயிட்டு எண்ட் ஆஃப் டேல க்ளோசிங் வைக்கும்போது 22,519 அப்படின்ற லெவலில் மைனஸ் 234 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் சென்டிமெண்டில் க்ளோசிங் வச்சிருக்காங்க நிஃப்டி. ஸோ நிஃப்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இழப்பு தான். நெக்ஸ்ட் மண்டேலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி பெரிய லெவலில் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் வருமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால ஏன்னா நம்மளுக்கு வந்து பாருங்க இந்த இஸ்ரேல் ஈரானோட வார் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக நாளைக்கு நம்மளுக்கு மண்டே மார்க்கெட்டில் இதுக்குண்டான இம்பாக்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். பட் அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சரிங்களா? சேம் அதே போல் வந்துட்டு பேங்க் நிஃப்டியும் பார்த்துருவோம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 48,671 அப்படின்ற லெவலில் ஓப்பன் ஆச்சு. ஒரு கேப் டவுனாக இருந்தாலும் மார்க்கெட் இங்கிருந்து ஓப்பன் ஆகி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் போகிற மாதிரியே ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் கேண்டில் காட்டுச்சு. அந்த 5 மினிட்ஸோட ஹை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேவோட ஹை 48,882 அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹையை வந்து மார்க்கெட் இங்கே பிரேக் பண்ணவே முடியல. பேங்க் நிஃப்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டவுன் ட்ரெண்ட் தான். பேங்க் நிஃப்டி நிஃப்டி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்தீங்களுக்கும் ப்ராஃபிட் கொடுத்தது, கால் ஆப்ஷன்ஸ் எடுத்திருந்தீங்கனாலும் கரெக்டான ஏரியாவில் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபஸ்ட் கேண்டிலோட லோவை பிரேக் அவுட் பண்ணி இங்கே 48,600 அப்படின்ற வரைக்கும் மார்க்கெட் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப ரெக்கவரியாக ட்ரை பண்ணுச்சு. பட் இந்த ரெசிஸ்டன்ஸ் இந்த சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெசிஸ்டன்ஸாக வந்துட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல சேஞ்ச் ஆகும் இல்லையா? பட் அப்படி ஆனாலும் அதிகமாக மேலே போகவே முடியல. ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ராப்ளம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றது ப்ராஃபிட் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் வர ஆரம்பிச்சாங்க. செகண்ட் சப்போர்ட் லெவல் 48,516 அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹாஃப்ல சரி எண்ட் ஆஃப் டேல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் அவுட் கொடுத்ததுங்க. பிரேக் அவுட் கொடுத்து க்ளோசிங் வைக்கும்போது 48,564 அப்படின்ற லெவலில் மைனஸ் 22 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் ட்ரெண்டில் முடிச்சிருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டி இதுக்கப்புறம் இன்னும் கீழே எவ்வளோ இறங்கும், நிஃப்டி எவ்வளோ இறங்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ அப்படி இறங்குச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் ஈரானோட ப்ராப்ளம் தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து தெளிவாக நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ மண்டே மார்க்கெட்டில் கண்டிப்பாக கேப் டவுன் வருமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பாருங்கள், பேங்க் நிஃப்டியோட டே சார்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பேங்க் நிஃப்டியோட டே சார்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட டே சார்ட்டில் பாருங்கள், மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 49,057 அப்படின்ற ஒரு ஹையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளத்தினால தான் மார்க்கெட் இறங்குது. ஸோ இந்தியன் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா இஸ்ரேல் ஈரானோட ப்ராப்ளம் அப்படின்றது தான். ஓகேங்களா? இந்த இஸ்ரேல் ஈரான் ப்ராப்ளம் நடக்கிறங்காட்டிக்கு நம்ம மார்க்கெட் கண்டிப்பாக இம்பாக்ட் பண்ணும். அப்படி இம்பாக்ட் பண்ணுச்சுன்னா நம்மளுக்கு மார்க்கெட் ஒன்று அடுத்த லெவல் எங்கெங்கே இருக்கும், மண்டேயோட இன்ட்ராடேக்கு என்னென்ன லெவல் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து பியூர் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். பேங்க் நிஃப்டிக்கு பியூர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 48,641 அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பியூர் லெவலாக இருக்குது. அதே போல் செகண்ட் சப்போர்ட் லெவல் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். செகண்ட் சப்போர்ட் லெவல் நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு பாருங்கள், 48,236 அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. அதே போல் இப்போ நம்ம ஃபஸ்ட் சப்போர்ட் லெவல் எங்கே இருக்குது அப்படின்றது நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஸோ நானே சொல்லிடுறேன், 48,400 அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? அப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் லெவலில் கீழே போயிட்டு இருக்கு, பியூர் லெவலும் கீழே போகுதுன்னா கண்டிப்பாக ரெசிஸ்டன்ஸும் மேலேருந்து கண்டிப்பாக கீழே இறங்கி வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 48,805 அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக ரியாக்ட் ஆகுது இது நாளைக்கு. அதே போல் R2 mark பண்ணக்கூடிய ஏரியா 49,046. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம நிஃப்டிக்கும் பார்த்துட்டு 5 மினிட் சார்ட்டுக்குள்ளே போவோம். நிஃப்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும் அப்படின்றதா வந்துட்டு வெள்ளிக்கிழமை எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. பட் இப்போ ப்ராப்ளம் வேறு. ஓகேங்களா? ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு இப்போ மண்டே மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு கேப் டவுன் வரும், நிறைய ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது அப்படின்னா எந்த லெவல் வரைக்கும் போகும் அப்படின்றது ஃபஸ்ட்டு பியூர் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். 22,582 அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பாருங்கள் ஒரு பியூர் லெவலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எங்கேருந்து பியூர் லெவல் எங்கே இறங்கியிருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணிக்கிங்க. அதே போல் சப்போர்ட் 2 அப்படின்ற லெவலில் ஃபஸ்ட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சப்போர்ட் லெவல் 2 நம்மளுக்கு நிஃப்டி பொறுத்தளவுக்கு 22,359 அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவல் 2ஆக இருக்குது. அதே போல் சப்போர்ட் 1 மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றது கவனிச்சிங்கன்னா 22,439 அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? ஓகே. அப்போ ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்கே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இறங்க தான் செய்யும். 22,662 அப்படிங்கிறது வந்துட்டு பாருங்க நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதே போல் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ணக்கூடிய ஏரியா 22,805 அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு R2ஆக இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் கிடைச்சிருச்சு. இது அப்படியே நம்ம 5 மினிட் சார்ட்டில் மாற்றுவோம். 5 மினிட் சார்ட்டில் மாற்றும் போது நம்மளுக்கு நிஃப்டி பிவோட் லெவலுக்கு கீழேயே இங்கே க்ளோசிங் வச்சிருக்காங்க இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்தளவுக்கு நாளைக்கு ஒரு கேப் டவுன் பேட்டர்ன் வந்தது அப்படின்னா சப்போர்ட் லெவல் 1 உடச்சி மார்க்கெட்டிங் ஓப்பனிங் வச்சாங்க, இந்த நான் 22,439 சரி 39 அப்படின்ற லெவலில் உடச்சி கேப் டவுன் வரும், பெரிய கேப் டவுன் வரும் அப்படின்னா கண்டிப்பாக ரெசிஸ்டன்ஸ் சாரி சப்போர்ட் லெவல் 2 அப்படின்ற லெவலில் ஆரம்பத்திலேயே உடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உடைச்சது அப்படின்னா மார்க்கெட் கண்டிப்பாக வந்துட்டு பாருங்க இந்த 22,200 அப்படின்ற லெவல் வரைக்குமே மார்க்கெட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நிஃப்டி பொறுத்தளவுக்கு. சப்போஸ் ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் இல்லை ஃப்ளாட் ஓப்பனிங் மார்க்கெட் மேலே தான் போகுது, இந்தியன் மார்க்கெட் ஆல்மோஸ்ட் புல்லிஸில் தான் இருக்குது, நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பையர்ஸ் நிறைய பேர் கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு பியூர் லெவலுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பனிங் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் வந்து அப் ட்ரெண்டு. ஸோ என்ன பொறுத்தளவுக்கு மார்க்கெட் கண்டிப்பாக நாளைக்கு டவுன் ட்ரெண்டு தான் இருக்கும், ப்ராஃபிட் புக்கிங் ஏகப்பட்டது இருக்கும். நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டி ஒரு -300 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ்ல போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிஃப்டி பொறுத்தளவுக்கு. ஸோ நிஃப்டியே 300 பாயிண்ட்ஸ் இறங்குது அப்படின்னா இப்போ பேங்க் நிஃப்டி வந்து யோசிச்சு பாருங்க இந்த அளவுக்கு போகும் அப்படின்றத. நம்ம அதே மாதிரி பேங்க் நிஃப்டியும் பார்ப்போம். பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் எண்ட் ஆஃப் டேல க்ளோசிங் வைக்கும்போது அந்த 40 எவ்வளோ லோ போயிருந்தது, 48,477 இல்லைங்களா லோ. ஸோ இந்த லோக்கு கீழே மார்க்கெட் ஓப்பனிங் வச்சாங்கன்னா கண்டிப்பாக அது நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு உண்டான பியூர் லெவலுக்கு மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே தான் இருக்குது. நம்மளோட பியூர் லெவல் 48,641. ஸோ இந்த லோக்கு கீழே மார்க்கெட் ஒரு ஓப்பனிங் வச்சாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவலே உடைக்கும் கண்டிப்பாக ஆரம்பத்திலேயே. அப்படி இந்த 48,400 உடைச்சது அப்படின்னா அடுத்த இலக்கு நம்மளுக்கு 48,236. இந்த லெவலையும் பிரேக் அவுட் கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் கீழே போச்சு, இதை தாண்டி கீழே போகுது அப்படின்னா கண்டிப்பாக 48,000 அப்படின்ற லெவல் வரைக்கும் திரும்பவும் ஒரு மார்க்கெட் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த 48,000க்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு நாளைக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குது இப்போதைக்கு. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு புட் ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படின்றது. So thank you for வாட்சிங். நான் வந்து செபி பேசுறது கிடையாது, எல்லாமே ப்ரிடிக்ஷன் மட்டும் தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.